பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்கிறது. ஆக இந்த தேர்தலில் முக்கியமான கேள்வி, பாரதிய ஜனதா கட்சிக்கு திரு NarendraModi அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தரணும். அதானே பிரச்சனை இந்த தேர்தலில். இந்த தேர்தலில் ஊராட்சி மன்ற தலைவர் யாருங்கிறது பிரச்சனை அல்ல, கூட்டுறவு சங்க தேர்தலில் யாரு தலைவருங்கிற பிரச்சனை அல்ல. இந்த தேர்தலிலே மைய பிரச்சனை மத்திய அரசிலே யார் ஆட்சி செய்வது. மோடி அவர்கள் ஓராண்டு ரெண்டாண்டு ஆட்சி செஞ்சிருந்தா நான் கேட்கறது நியாயம் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஒரு வருஷம் தானே இருந்திருக்காரு, 2 வருஷம் தானே இருந்திருக்காரு, அவர் கொஞ்சம் காலம் அவகாசம் தருவோம்னு சொல்லலாம், நியாயம். ஆனால் மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் இங்கே ஆட்சி செய்திருக்கிறார். 10 ஆண்டுகள் என்பது குறுகிய காலம் அல்ல. 10 ஆண்டுகள் என்பது இந்தியாவையே ஒன்று நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம் அல்லது குனிந்து வளையக்கூடிய காலம். 10 ஆண்டுகள் என்பது சாதாரண காலம் அல்ல. 10 ஆண்டுகள் ஆட்சியிலே இருந்த மோடி அவர்கள் மீண்டும் இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு இருக்க வேண்டுமா இல்லையா என்பது பிரச்சனை. இதை நாங்கள் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறது, முதலமைச்சர் Mk Stalin தெளிவாக சொல்கிறார், நாள்தோறும் உரத்த குரலிலே ஆணித்தரமாக சொல்கிறார், நீங்கள் ஆட்சியிலே இருக்கக்கூடாது, மோடி அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் இந்தியா கூட்டணி வரும். காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. இன்று ராகுல் காந்தி திருநெல்வேலியில பேசுகிறார், திருநெல்வேலியிலே சொல்லி இருக்கிறார், மோடி அரசு 10 ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க கூடாது, 10 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்தால் ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேராபத்து என்று அவர் சொல்கிறார். ஒருத்தர் மட்டும் சொல்லல, யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சி தலைவர் மட்டும் மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லல. அவர் யார் என்று நான் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், அதிமுக தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்வதில்லை. அப்ப எதுக்கு இந்த தேர்தலில் நிக்கிறீங்க? என்ன வேலை இந்த தேர்தல்ல? இந்த தேர்தல்ல வேலை என்பது, பிரச்சனை என்பது, மைய பொருள் என்பது மோடி அரசு இருக்கணுமா இல்ல இந்தியா கூட்டணி வரணுமா? நீங்க இந்த பக்கமும் இல்ல அந்த பக்கமும் இல்ல, அப்ப எதுக்கு தேர்தல்ல நிக்கிறீங்க? எனக்கு ஒன்னும் புரியல. காரைக்குடிக்கு வந்தாரு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டோ திட்டுன்னு திட்டினாரு, மு.க. ஸ்டாலினை சாடினார், காங்கிரஸ் கட்சியையும் அவர்கள் சாடினார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லல, மோடியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லல.
நான் சொல்லப்படாது, உங்க ஊர்க்காரரு மரியாதைக்குரியவர், அவரை கேளுங்க. ஐயா மோடி இருக்கணுமா இல்லையாங்கிற கேள்விக்கு மோடியை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களேன்னு கேளுங்க, உங்க ஊருக்காரரை கேளுங்க. அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். உங்க ஊருக்காரர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவரை கேளுங்க. என்னையா மோடி இருக்கணுமா இல்லையாங்கிறது கேள்வி. நீங்க மோடியை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அவ்வளவுதான். அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் வேலையே கிடையாது. இந்த தேர்தலிலே பிடிப்பே கிடையாது. இந்த தேர்தல் அவர்களுக்கு பொருளே கிடையாது. அவர்கள் ஏன் நிற்கிறார்கள் என்பதே எனக்கு புரியல. ஆகவே நான் மரியாதைக்குரிய பனங்குடி மக்களை பார்த்து கேட்கிறேன், இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டுமா அல்லது அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து இந்தியா கூட்டணி ஆட்சி வர வேண்டுமா? அதுதான் பிரச்சனை.